இன்னமும் மோசே தேவனோடு கூட என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு? பேசி கொண்டிருக்கிறார். அவங்க ரெண்டு பேருடைய கான்வர்சேஷன் முடியலன்னு தெரிஞ்சிருக்கும். ஆனா இப்ப நாற்பது நாள் முடிஞ்சிருச்சு. கையில கட்டளைய வாங்கிட்டாரு. அங்க மலையில இருக்கிற மேகமும் மந்தாரமும் இடி முழக்கம் எல்லாம் ஓஞ்சிருச்சு. அப்ப என்ன ஆயிருச்சு? தேவன் மோசேயோட பேசிட்டு போயிட்டாருன்றது தெரியுது. மோசே அங்க இருந்து எங்க வரணும்? மலைக்கு கீழே இறங்கி வர்றதுக்கு தாமதிக்குதுன்னு உடனே என்ன ஆச்சோ யாருக்கு தெரியும்? ஏதோ ஒண்ணு வந்து கொன்னு போட்டிருந்தா மோசைய. இப்ப எதுக்காக மோசே மேல போனாரு? தேவனுடைய சட்டங்களை, தேவனுடைய வழிமுறைகளை இஸ்ரவேலுக்கு கற்பிப்பதற்கு தேவனிடத்தில் கற்றுக்கொண்டு வர போனாரு. அதுக்குள்ள இவங்க என்ன பண்ணிட்டாங்க? அவசரப்பட்டதுனால அதை விட்டு விட்டு கற்பனையின் முதலாம் கட்டளையை என்ன செஞ்சிட்டாங்க? தகர்த்து போட்டாங்கன்னு சொல்லி நம்ம பாக்குறோம்.